முதலில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் இஸ்லாமிய சகோதரர்களாகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி சொல்ல கடன் ஆசிக்கின்றேன். என்னுடைய பெயர் சூசைராஜ், பூந்தமல்லி குருகுலத்திலிருந்து வருகிறேன். நீங்கள் தங்களுடைய நபிகள் நாயகத்தின் பற்றிய அறிமுக உரையில் சொல்லும் பொழுது கூறினீர்கள், அவர் மிகவும் எளிமையான ஒரு வாழ்க்கையை கடைபிடித்தார் என்று. அத்தகைய எளிமையான வாழ்க்கையை கடைபிடித்தாலும் அவர் இறந்த பிறகு தன்னிடத்தில் இருந்த ஒரு பேரிச்சம்பழ தோட்டத்தையும் 100 ஆடுகள் கொண்ட ஆட்டு மந்தையையும் பொது உடைமையாக்கி விட்டு சென்றார். தன்னுடைய வாரிசுகளுக்கு சென்று சேரக்கூடிய அளவிற்கு எதுவும் செய்யவில்லை என்று. இதற்கு உங்களுடைய குரானில் ஏதாவது ஆதாரங்கள் இருக்கின்றதா? அப்படி இருந்தாலும் இஸ்லாமிய சகோதரர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் இதை கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்திட்டம் இருக்கிறதா? அப்படி நீங்கள் கடைபிடித்தால் இன்றுள்ள உங்களுடைய வாரிசுகளின் நிலை என்ன? ஆதலால் அவர் இவ்வாறு செய்தது தவறு என நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மத குருவாகிய உங்களின் கருத்து என்ன? விளக்கம் தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, அதாவது நல்ல கேள்வி கேட்கிறாருங்க. ஒரு நபிகள் நாயகம் ஒரு நல்ல ஒரு புரட்சிகரமான ஆளா இருந்தா அவர் புள்ள குட்டியெல்லாம் அம்புன்னு விட்டுப்புட்டு எல்லாத்தையும் பொது உடைமையாக்கிட்டு போனாரு, அது சரியான செயல் இல்லைன்னு கேட்கிறார் சகோதரர். இது ஒரு நல்ல கேள்விதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சகோதரர் எப்படி சிந்திக்கிறாரோ அப்படித்தான் அவர்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. எப்படி சொல்றாங்க? அவங்களுடைய தோழர் ஒருத்தர், அவருடைய பேர் சஅத், அவருடைய பேர். இந்த சஅத் என்ற தோழர் வந்து நபிகள் நாயகத்தில் சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஆண் வாரிசுகள் இல்லை, ஒரே ஒரு பெண் வாரிசு தான் இருக்குது. அந்த பெண்ணுக்கு வந்து நிறைய நான் வசதியோட இருக்கிறேன், இந்த சொத்துக்கள்லாம் அவ்வளவு தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அதனால என்னுடைய சொத்துக்களை எல்லாம் நான் தர்மம் செய்து விட்டு போகட்டா அப்படின்னு கேட்கிறாரு. கூடாது, நபிகள் நாயகம் சொல்றாங்க, கூடாதுங்கிறாங்க. அவர் திரும்ப கேட்கிறாரு, அப்படின்னா ஒரு பாதிய 1/3, 1/3 தர்மம் செய்யட்டான்னு கேட்கிறாரு. கூடாதுங்கிறாங்க. பாதியை செய்யட்டுமான்னு கேட்கிறாரு. பாதியை செய்யட்டுமா ரெண்டாவது கேட்கிறாரு, கூடாதுங்கிறாங்க. மூன்றில் ஒரு பகுதியை செய்யட்டுமான்னு கேட்கிறாரு. மூன்றில் ஒரு பகுதி என்ன செஞ்சிக்க, அது கூட அதிகம்தான். ஏனென்றால் உன்னுடைய சந்ததிகளை கையேந்தக்கூடியவர்களாக, மக்கள்கிட்ட யாசிக்கக்கூடியவர்களாக விட்டு செல்வதை விட அவர்களை தன்னிறைவு பெற்றவர்களாக நீ விட்டு செல்வதுதான் உனக்கு சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொல்றாங்க. அதுதான் இந்த சமுதாயம் முழுமைக்கும் உள்ள கட்டளை. எந்த ஒரு மனிதனாய் இருந்தாலும் அவனுடைய சொத்துக்களை அதிகபட்சம் அதிகபட்சம் அதிகபட்சமாக மூன்றில் ஒரு பங்கு தான் உயில் எழுத முடியும். 100% உயில் எழுத முடியாது. மூன்றில் இரு பங்கு வந்து வாரிசுக்கு சேரணும். மொத்தமே விட்டுட்டு போனார்னா மொத்தமா வாரிசு சேர்ந்துரும். 3 லட்சம் ரூபாய் எனக்கு இருந்துச்சுன்னு சொன்னா 1 லட்சம் ரூபாய் தான் அதிகபட்சமா அந்த பணிக்கு, இந்த பள்ளிவாசலுக்கு, அந்த தர்மத்துக்கு நான் எழுத முடியும். 2 லட்சம் ரூபாய் எழுத முடியாது, அதிகபட்சமே அதுதான். இன்றைக்கு பர்சனல் லா படிச்ச வழக்கறிஞர்களுக்கும் தெரியும், 1/3 இருந்தா தான் அந்த வசியத்து செல்லும். 1/3க்கு மேல ஒரு முஸ்லீம் வசியத்து பண்ணாருன்னு சொன்னா 1/3 தான் கொடுக்க சொல்லும் கோர்ட்டு. இந்தியாவில் இந்த பாக பிரிவினையில எங்களுக்கு பர்சனல் லா இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது சகோதரர் கேட்டார் பாருங்க, நல்ல சிந்தனை, அதான் நபிகள் நாயகமும் சிந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் தனக்கு மட்டும் அவங்க சிரமத்தை சுமத்திக்கிட்டாங்க. மக்களுக்கெல்லாம் உன் சொத்தையெல்லாம் அள்ளி கொடுத்துருப்போம்னு சொல்லாம தன்னளவுல என்ன செய்து கொண்டார் என்று சொன்னால் அதை வந்து ஒரு சிரமத்தை தன் மீது சுமத்திக் கொள்கிறார், தன்னுடைய வாரிசுகள் மீது சுமத்துகிறார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா நீங்க நல்லா பார்க்கணும், ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் ஒரு பலவீனம் இருக்கு. என்ன பலவீனம் தெரியுமா? அவனுடைய உறவினர்களை சொல்லியே சலுகை அடைகிறது, அதை சொல்லியே அதிகமான லாபத்தை அடைகிறது. அவனுக்கு எந்த ஒரு பதவியும் அந்தஸ்துமே இருக்காது. பிரதமருடைய மகனா இருந்தா போதும், அவர் நினைச்சதை செய்யலாம். முதலமைச்சருடைய மகனா இருந்தா போதும், அவர் தான் முதலமைச்சரா இருப்பார், பேருக்கு தான் முதலமைச்சர் இருப்பார். அப்ப இதுதான் உலகம் பூரா நீங்க பாக்குறீங்க. ஒரு முதலமைச்சருக்கு, ஒரு பிரதமருக்கு, ஒரு மந்திரிக்கு மகனா இருந்தால் இவரும் மந்திரியாகவே இருப்பார். அவருக்கு கிடைக்கிற எல்லா சலுகைகளும் வசதிகளும் இவர் அனுபவிப்பார், அவரை தாண்டியும் கூட போவார். அப்படிப்பட்ட காட்சியெல்லாம் பார்க்கணும். சில கட்சியில ஒரு தலைவருடைய மகனுக்கு முன்னாடி சீனியர் தலைவர்கள்லாம் கைகட்டி நிக்கணும். ஒரு தலைவருடைய மகனுக்கு முன்னாடி சீனியர் தலைவர்கள் எல்லாம் கைகட்டி நிக்கணும். இப்படி இந்த வாரிசுங்கிறத சொல்லியே மக்கள் மீது ஒரு பெரிய திணிப்பு நடந்து கொண்டிருக்கிற காட்சியை நபிகள் நாயகம் பார்க்கிறார். சாதாரண தலைவர்களுக்கு இது என்று சொன்னால் தன்னுடைய வாரிசு என்று சொல்லி என்னவெல்லாம் நடக்கும். நான் யார் தெரியுமா? நான் தான் நபியுடைய பரம்பரை, நான் தான் நபிகள் நாயகத்துடைய வாரிசு அப்படின்னு சொன்னால் அதன் அடிப்படையில் நாளைக்கு ஆட்சிக்கு உரிமை கொண்டாடுவாங்க, அதன் அடிப்படையில் நாளைக்கு வந்து எல்லா அதிகாரத்துக்கும் சொந்தம் கொண்டாடுவாங்க, அதன் அடிப்படையில் தங்களுடைய வசதிகளை பெருக்கிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அப்ப தன்னுடைய வாரிசுகளுக்கு மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால தவறான முறையில என்ன ஆட்சி தலைவர் இருக்காரு, உதாரணமா அண்ணாதுரை இருக்காருன்னு வைங்களேன். அண்ணாதுரைக்கு ஒரு மகன் இருந்தார், வளர்ப்பு மகன். பேர் என்னன்னா உங்களுக்கு யாருக்கும் தெரியாது, முக்கால்வாசி பேருக்கு தெரியாது, மறந்துடுவோம் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. அதே மாதிரி காந்திக்கு எத்தனை மகன்? முக்கால்வாசி பேருக்கு காந்தியை தெரியும் உங்களுக்கெல்லாம். காந்திக்கு எத்தனை ஆம்பளை பிள்ளை, எத்தனை பொம்பளை பிள்ளை, முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. இதுதான் நிலைமை. நபிகள் நாயகம் என்ன, அவர் வெறும் அரசியல் தலைவர் இல்ல, ஆன்மீக தலைவர். ஆன்மீக தலைவர்னா ஃபுல் வரலாறும் ரெக்கார்டா இருக்கும். சிவபெருமானுக்கு எத்தனை புள்ளைன்னா உங்களுக்கு சொல்லுவீங்க. நேத்து வந்த காந்திக்கு உங்களுக்கு சொல்ல தெரியாது. சிவபெருமானுக்கு எத்தனை புள்ள சொல்லுவீங்க. முருகனுக்கு புள்ள இருக்கா இல்லையா சொல்லுவீங்க. ஏன்? ஆன்மீக தலைவர்களா இருப்பவருடைய வரலாறு காலாகாலத்துக்கு கவனிக்கப்படும். அரசியல் தலைவனா இருக்கிற வரலாறு அந்த காலத்துக்கு மட்டும்தான். அண்ணா இருக்கும்போது அண்ணாவை பத்தி உலகம் கவனிக்கும். அவர் போயிட்டார்னா அவர் பொண்டாட்டி என்ன ஆனாங்க, காமராஜருடைய சகோதரி சோத்துக்கு லாட்டரி அடிச்சாங்கன்னு பேப்பர்ல போட்டிருந்தோம். அப்ப என்ன அர்த்தம்? அவ்வளவுதான், இருக்கிற வரைக்கும் தான் எல்லாம், மண்டையை போட எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஆட்சி தலைவர் மாத்திரமில்ல, ஆன்மீக தலைவர். அவர் என்ன சொன்னாலும் சட்டம் என்று நினைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள்கிட்ட போய் நான் தான் நபியுடைய பரம்பரை என்று சொன்னா விழுந்துருவாங்களா இல்லையா? ஏமாத்த முடியுமா இல்லையா? ஆன்மீகத்தின் பெயரால அந்த மக்களை சுரண்ட முடியுமா இல்லையா? அந்த வாசலை அடைக்கலன்னு சொன்னா தூர நோக்கோட இந்த சித்தாந்தம் அடிபட்டு போயிரும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி தனக்குத்தானே ஒரு சுமத்தி கொண்ட சிரமம் அது. மற்றவர்களுக்கு அந்த அறிவுரை சொல்லல. சகோதரர் சூசைராஜ் சொன்ன மாதிரி தான் மக்களுக்கு சொன்னாங்க. எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு போயிடாத, குடும்பத்தை சந்தில விட்டுறாத, இதான் சொன்னாங்க. நபிகள் நாயகம் சொன்ன காரணம் இருக்குங்க. இது பாராட்ட வேண்டிய அம்சம் தான்.